எல்லாருக்கும் வணக்கம்ங்க. என்னடா அந்த பிள்ளை மலைக்குள்ளே போய் என்னடா செஞ்சுக்கிட்டு இருக்கு பிள்ளையும் வச்சுக்கிட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து கள்ளிச்செடி. ரொம்ப நாள் எனக்கு ஒரு ஆசை இந்த கள்ளிச்செடியை பார்க்கணுன்ட்டு. இந்த படம் ஞாபகம் இருக்கா? பிறக்கிற பொம்பளை பிள்ளைகளை பூராத்தையும் இந்த பாலை ஊற்றி ஊற்றி கொலையாக கொன்னுட்டாங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, காலமே மாறிடுச்சு. இதுதாங்க அந்த கள்ளிச்செடி. விஷம், இதில் வந்து விஷம் அதிகமாக இருக்குது. அப்படி ஒரு கள்ளிச்செடி இந்த பக்கம் நிறைய இருந்துச்சுங்க. இது எங்கே போய் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பாலை பார்த்தீங்களா எவ்வளோ வெள்ளை வெள்ளேன்னு இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.